எப்படி இருந்துச்சு? அது போயாச்சு சார், அடிச்சு உடைச்சிட்டான். அது எழுபது எண்பது ரூபா போயிட்டு இருக்கு, எழுபது எண்பது ரூபா போயிட்டு இருக்கு. அது வரையும் செமையான அல்டிமேட்டான பிரீமியம் மூமெண்டம், சூப்பரான ஒரு மூமெண்டம். கமெண்ட் பண்ணுங்க சார், கமெண்ட் பண்ணுங்க. ஹையஸ்டா போயிருக்குது, செமையான ஒரு பிரீமியம். ஓகே, அல்டிமேட்டான பிரீமியம். கமெண்ட் பண்ணுங்க sir, comment please, comment please, comment please. Okay, super super. Five K profit, three K profit, super. இங்க பாருங்க, சிக்ஸ்டி செவன்ல என்ட்ரி, செவன்டி த்ரீல எக்ஸிட். அங்க பார்க்கும்போது எயிட்டி எயிட்டிக்கு மேல போயிட்டு இருக்கு. அடிச்சு உடைச்சு அவன் என்ன சொல்றது, வானத்தை தொட்டுட்டான், வானத்தை தொட்டுட்டான். செமையான ஒரு பிரீமியம் மூமெண்டம். நான் தான் சொன்னேன் இல்லையா, அங்கிருந்து ஹிட் ஆகும். இது எயிட்டி ஃபைவ் ரேஞ்ச் வரையும் போறதுக்கான சான்சஸ் இருக்கு. இது எயிட்டி ஃபைவ் ரேஞ்ச் வரையும் போறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஓகே, ஆனா நம்ம புக் பண்ணிட்டோம், ட்ரேடிங் க்ளோஸ், அவ்வளவுதான். வெள்ளிக்கிழமை லட்சுமியை லாக் பண்ணியாச்சு. பேரிஷ் மூமெண்டம் சொன்னேன், இங்கிருந்து ஒரு பேரிஷ் கேண்டல் கிரியேட் ஆகும்னு சொன்னேன். எவ்வளவு ப்ராஃபிட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க. Thousand three hundred rupees profit. Okay, three K profit, super sir. Scalping with done, two K profit, super. Morning scalping எப்படி சார் இருக்கு? மார்னிங் எப்படி இருக்கு? ஆப்ஷன் ஆப்பர்ச்சுனிட்டி ஆஃப்டர்நூன் விட மார்னிங்ல செம்ம தமாக்கா இருக்கும். என்னைக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பொறுத்த வரையும் நைன்டி நைன் பர்சன்ட் நம்மளுக்கு மார்னிங் ட்ரேட் சக்சஸ் தான் என்னைக்குமே. அல்டிமேட்டான ப்ராஃபிட்ஸ் தான். நான் பேரிஷ் கேண்டல் கிரியேட் ஆகும்னு சொன்னேன், அதே மாதிரி பேரிஷ் கேண்டல் கிரியேட்டர் பிரீமியம் பாருங்க, எகிரி இருக்கு. சிக்ஸ்டி டூ டூ டைரக்டா பார்க்கும் பொழுது ஹையஸ்டா அது இப்போ எவ்வளவு போயிட்டு இருக்கு? செவன்டி சிக்ஸ் செவன்டி எயிட் ஹையஸ்டா எயிட்டி ருபீஸ் வரையும் போயிருக்கு. இது எயிட்டி ஃபைவ் வரையும் போகும், இது எயிட்டி ஃபைவ் ரேஞ்ச் வரையும் போகும். ஓகே, எவ்வளவு? Five K profit, super. Mohammed two K profit, fourteen K profit. Mari Murugan super, அருமை அருமை. வேற யார் வேற யார் சார்? மார்னிங் ட்ரேட் எப்படி இருக்கு? Morning trade, morning daily green group membership யூடியூப்ல அடிச்சு உடைச்சு நம்ம பிச்சு உதிரிட்டு இருக்கோம். எவ்வளவு பேர் மிஸ் பண்றாங்கன்னு தெரியல இல்லையா? இது பெட்டரா இருக்கா இல்லையா சார்? பெட்டரா இருக்கா இல்லையா? Comment please. Eight K profit, fifteen K profit, super ultimate. வேற யார் சார்? கமெண்ட் பண்ணுங்க எவ்வளவு ப்ராஃபிட்ஸ். மார்னிங் ட்ரேட் சூப்பர் தல, தமாக்கா சூப்பர் அல்டிமேட் அல்டிமேட். வேற யார்? ராக்கெட் ராஜா அண்ணா super super, two K profits, அருமை அருமை. வேற யார்? சிவா, ஸ்ரீ, ரமேஷ், அருமை. Arul Selvam super sir, super ultimate, thank you. Feedback கொடுங்க சார், ஃபீட்பேக் ப்ளீஸ். எப்படி இருக்கு மார்னிங் ட்ரேட்? எப்படி இருக்கு? ப்ராஃபிட்ஸ் எவ்வளவுன்னு மென்ஷன் பண்ணுங்க, ப்ராஃபிட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க sir. Fifteen K profit Muthuvelan super. Two days green sir, better than one o'clock trade. Super. One o'clock ட்ரேடை விட மார்னிங் ட்ரேட் எக்ஸாக்டா பயங்கரமான மூவ்மெண்டம் கொடுக்கும். இது வந்து எயிட்டி ஃபைவ் வரையும் ரேஞ்ச் ஆகும். ட்ரையல் கொண்டு ட்ரையல் பண்ணி கொண்டு போனா ஓகே, இல்லைன்னா பரவாயில்ல. இது வரையும் ப்ராஃபிட் போதும். வெள்ளிக்கிழமை லட்சுமி லாக் பண்ணா போதும்.
Two point two Anna super super. Afternoon long time first profit thousand three hundred. Super super, ultimate ultimate sir. நான் இங்க இருந்து பேரிஷ் கேண்டல் நான் சொன்னேன் இல்லையா, இந்த இடத்துல பேரிஷ் கேண்டல் வரும் சார் சொல்லியிருந்தேன். நான் டிரா பண்ணி உங்களுக்கு காமிச்சிருந்தேன். ஓகேங்களா? டிரா பண்ணி உங்களுக்கு காமிச்சிருந்தேன். அதனால இந்த பேரிஷ் கேண்டல் கிரியேட் ஆயிருக்கு. ஓகே, சூப்பரான அல்டிமேட். நான் சொன்னேன் இல்லையா எயிட்டி ஃபைவ் லெவலில் தொடும் சார் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இப்ப பாருங்க எயிட்டி ஃபைவ் லெவல். ஏன்னா ரியாலிட்டி காட்டணும் இல்லையா, மக்களுக்கு ரியாலிட்டி புரியணும். ஓகே, எந்த ஸ்ட்ரைக் பிரைஸ், என்ன விஷயங்கள், என்ன போயிட்டு இருக்கு, மார்னிங் ட்ரேட்ல ட்ரேட் பண்றாங்களா இல்லையா, மக்கள் ப்ராஃபிட்டபிளா இருக்காங்களா இல்லையா, நல்லதுதான் நம்ம செய்யறோமா, நல்ல கர்மாவை செய்யறோமா இல்ல நல்ல கர்மாவை செய்யலையா அப்படின்னு மக்களுக்கு புரியணும் இல்லையா? நல்ல கர்மா செய்யறோமா இல்லையா சார் சொல்லுங்க ப்ரோ. ஆண்டவன் நீங்க என்ன விஷயங்கள் செய்யறீங்களோ அந்த விஷயங்களுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கான கர்மாவை கொடுப்பான்னு சொல்லுவேன். ஓகே, நல்ல கர்மாவா இல்ல. Twenty seven K profit sir, worth, confidence creating more than value. Super bro, super. உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்க சார், ஃபீட்பேக் ப்ளீஸ். அவ்வளவுதானா bro? Yes bro, yes yes yes, super super super. Comment please sir, comment. Like பண்ணாத லைக் போடுங்க சார், லைக் பண்ணாத லைக் போடுங்க. Yes bro, super super super, ultimate ultimate, super sir, super, thank you. வந்தோம். இப்ப டைம் பார்க்கும்போது ஒன்பதே கா ஒன்பது ஒன்பது மணி முப்பத்தஞ்சு நிமிடம், nine o'clock thirty five minutes. Okay, நான் டைம் உங்களுக்கு காட்டுறேன். Nine o'clock thirty five minutes morning trade over. Okay, பர்ஃபெக்டா டார்கெட் it, அழகா பிரீமியம் எகிரியாச்சு, இண்டெக்ஸ்ல எகிரியாச்சு. அதே மாதிரி பார்க்கும்போது மக்களும் சந்தோஷமா இருக்காங்க. டென் லேக்ஸ் டென் லேக்ஸ கடந்து ராஜண்ணா வச்சு அடிச்சுக்கலாமா? நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க சார், வீடியோ ஷேர் பண்ணுங்க ப்ளீஸ், ஷேர் பண்ணுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வாழ்க்கையில நிறைய விஷயங்களை சாதிக்கணும் அப்படின்னா ஓகே, மார்னிங் ஸ்கேல்பிங் பெட்டர். எத்தனை பேர் மிஸ் பண்றீங்களோ தயவு செஞ்சு ஜாயின் பண்ணுங்க. வாழ்க்கையில கொஞ்சமா முன்னேறுங்க சார். ஏமாந்தது போதும். ட்ரேடிங்கே செய்யாத விஷயத்துக்காக போய் மாட்டிக்காதீங்க. அவங்க ட்ரேடே பண்ணிருக்க மாட்டாங்க. நம்ம ரியாலிட்டியா ட்ரேட் பண்ணி காட்டுறோம், அது இல்லாம ட்ரேட் பண்ணி எக்ஸிக்யூட் செய்யறோம். நம்ம ஸ்ட்ராட்டஜி பண்ணாதான் பண்றோம். உங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவல் பில்ட் ஆகும், உங்களோட சைக்காலஜி லெவல் பில்ட் ஆகும். அதெல்லாம் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. பிலீவ், எல்லா விஷயங்களும் பிரபஞ்ச சக்தி கொடுத்துட்டே இருக்கும். நீங்க நம்பினா உங்களுக்கு கிடைக்கும். நீங்க நம்பல ஒரு பர்சன்ட் கூட சந்தேகம் வச்சீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது சார். எல்லா விஷயங்களும் எல்லாமே நீங்க நினைக்கிறத பொறுத்து தான் வாழ்க்கை எல்லாம் சிறப்பாக அமையும்.
பாருங்க, இங்க பாருங்க எவ்வளவு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க பாருங்க. ராஜ் கேபிட்டல் கிங் நீங்க தானா, டென் லேக் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லியிருக்காரு ராஜனா. People your future in thank you for so much in Raj sir சொல்லியிருக்காரு. தலை நீங்க இருக்கும்போது எங்களுக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து நானா கிரியேட் பண்ணல சார், இதெல்லாம் மக்கள் கொடுக்கக்கூடிய அன்பான ஆதரவாளர்கள். மார்னிங் ட்ரேட் வேற லெவல் சார். பாருங்க மக்கள் எவ்வளவு பெரிய பண்றாங்க. நாங்க கமெண்ட் கொஞ்சம் மேல பண்ற பாருங்க, ப்ராஃபிட்ஸை கொஞ்சம் பாருங்க. மக்கள் மார்னிங்ல இருந்து இங்க இருந்து பண்ணிருக்காரு பாருங்க. இங்க இருந்து profit two K, thousand four hundred, three K, three K super, two K. மார்னிங்ல ஒரு தௌசண்ட் ருபீஸ் எடுத்தா போதும் பாருங்க. Fourteen thousand, fifteen thousand, eighteen eight thousand super, two thousand rupees, fifteen thousand, seventeen K profit super, ரெண்டாயிரம், twenty seven K profit super, ultimate. இங்க பாருங்க எல்லாமே மக்கள் வந்து அருமையா ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள். Thank you so much. இதோட நம்ம லைவ் செஷனை முடிச்சுக்கோ. வந்தோம், அடிச்சோம், முடிச்சாச்சு. அண்ணா என்றால் லைஃப் மாற போது நான் அதுவும் உங்களால தான். அண்ணா என்னுடைய லைஃப் மாற போது அதுவும் உங்களால தான். சார் நீங்க கான்பிடன்ஸோட இருந்தீங்கன்னா உங்க லைஃபை கண்டிப்பா மாத்தவே முடியும். நீங்க நினைக்கணும், நீங்க நினைக்கிற நினைப்புகள், நீங்க நினைக்கிற நினைப்புகள் தான் உங்களை வேற கட்டத்துக்கு கொண்டு போகும். Really your positive vibe market using positive important life is better. Super bro, super Siva, thank you so much. All the best எல்லாருக்கும், ஆல் the best. இதோட நம்ம முடிச்சுக்குவோம். இங்க இருந்து கண்டினியூ ஃபால் பாருங்க, கண்டினியூ ஃபால் ஆயிட்டு இருக்கு. இங்க இருந்து பாத்தீங்கன்னா கண்டினியூ ஃபால். ஓகே, பிரீமியம் எக்ரி போயாச்சு. Thank you so much everyone, thank you so much. Okay, இதோட நம்ம லைவ் ஸ்ட்ரீமை முடிச்சுக்குவோம். Bye, thank you. இது morning live session, daily morning morning daily green அப்படின்ற நம்மளுடைய மெம்பர்ஷிப் குரூப்ல ஜாயின் பண்ணாங்க, ஜாயின் பண்ணிக்கங்க. வாழ்க்கையில பலன் பெறுங்க, வாழ்க்கையில முன்னேறிட்டே இருங்க. ஓகே எவ்ரி ஒன், எல்லாருக்கும் ஆல் the best. வாழ்க்கையில் சிறந்து விளங்கணும்னா வாழ்க்கையை நீங்க நம்பணும். முடியே முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கவங்க கிட்ட கொஞ்சம் விலகிருங்க. நெகட்டிவ் பேசுறவங்க கிட்ட இருந்து விலகிருங்க. ஸ்டாக் மார்க்கெட் ஒரு கேம்லிங் சொல்றவங்க கிட்ட கண்டிப்பா அவங்க கேம்லிங்க பார்த்திருப்பாங்க, அதனால தான் உங்களுக்கு கேம்லிங்க தெரிஞ்சிருக்கும். வாழ்க்கை ஸ்டாக் மார்க்கெட் ஒரு பிசினஸா பாக்குறவங்க மாதிரி தான் பிசினஸ் ஆகும். நீங்க எப்பவுமே இந்த பிசினஸா பாருங்க. ஏற்றமும் இருக்கும், இறக்கமும் இருக்கும். இறக்கத்தை எவ்வளவு டிசைட் பண்ண போறோம், ரிஸ்க் நம்ம எவ்வளவு டிசைட் பண்ண போறோம் நம்ம கையில இருக்கு. ரிவார்ட் கொடுக்கறது மேல கிட்டே இருக்கும். Okay, all the best trader, bye.